அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகப்பிள்ளை. இன்று பார்க்க போகும் தலைப்பு குரு பார்வையில் லக்னம் லக்னாதிபதி தளபதி விஜய் ஜாதகத்தில். மேலோட்டமாக பார்த்தால் குரு அவருக்கு லக்னத்தோடு லக்னத்துக்கு குருவுடைய பார்வை விழாதது போல இருக்கும், லக்னாதிபதிக்கும் குருவுடைய பார்வை விழாதது போல இருக்கும். ஆனால் குரு இங்கு 23 டிகிரியில் இந்த ராசியில் எஜ்ஜியில் இருக்கிறார். அங்கிருந்து அவருடைய ஐந்தாம் பார்வையை வீச்சு இந்த ராசியில் 23 டிகிரி புள்ளியில் அந்த மைய 23 டிகிரி புள்ளியில் விழும் இந்த ராசி எஜ்ஜியில். அப்ப இந்த 23 டிகிரியிலிருந்து இங்கு 7 டிகிரி இந்த ராசிக்குள் அவருடைய பார்வை வீச்சு தொடர்பு கொண்டிருக்கும். அந்த பக்கமும் 15 டிகிரி இருக்கும், இந்த பக்கம் 7, மீதி 8 டிகிரி இந்த கடக லக்னத்தில் அவருக்கு 15 டிகிரி பார்வை வீச்சு இந்த பக்கம் விழுவதால் மீதி 8 டிகிரி கடக லக்னத்திற்கும் விழுகிறது. அதே மாதிரி கடக லக்னாதிபதி சந்திரனுக்கும் விழுகிறது. ஏன்னா சந்திரன் இங்கு 4 டிகிரியில் இருக்கிறார். குருவுடைய பார்வை இன்னும் 8 டிகிரி இங்கு தள்ளி உள்ளே விழுகிறது, கடக லக்னாதிபதிக்கு படுகிறது. எனவே கடக லக்னத்திலும் குரு பார்வை விழுகிறது, கடக லக்னாதிபதியான சந்திரனுக்கும் குரு பார்வை விழுகிறது. அதனால்தான் லக்னத்துக்கும் குரு பார்வை, லக்னாதிபதி சந்திரனுக்கும் 4 இங்கு குரு பார்வை 4 டிகிரியில் இந்த முதல் ஸ்டார்டிங்ல இந்த சந்திரன் இருக்கிறார். குரு 23 டிகிரி, 7, இது ஒரு 4, 11 டிகிரிக்குள் குருவுடைய ஒளியை இந்த சந்திரன் லக்னாதிபதி பெற்று அதிக சுபத்துவமாகி அவர் தன்னுடைய மூளையை பயன்படுத்தி அனைத்தும் சாதிக்கக்கூடிய அமைப்பில் அவர் சிறந்து ஒரு அமைப்பு அவருக்கு இருக்கிறது. அவருடைய லக்னம் சுபத்துவம், லக்னாதிபதி சுபத்துவம் என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.